அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் உள்ள சில உணவகங்களில் மட்டன் பிரியாணிக்கு பதிலாக பூனை பிரியாணி வழங்கப்படுவதாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது குறித்த மேலும் விவரங்கள் இதோ. சென்னையில் வசிக்கும் பெரும்பாலானோர் ஓட்டல் உணவுகளை, அதிலும் சாலையோர உணவுகளை அதிகம் வாங்கி உண்பார்கள். அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் செய்தியாக சென்னையில் சில இடங்களில் பூனைக்கறியை ஆட்டுக்கறி என சப்ளை செய்து அதை ஓட்டல் மற்றும் சாலையோர கடைக்காரர்கள் வாங்கி வாடிக்கையாளர்களுக்கு உணவு தயாரித்து பரிமாறியது தெரிய வந்துள்ளது. தாம்பரம் அருகே மப்பேடு என்ற இடத்தில் நரிக்குறவர் கும்பல் ஒன்று பூனைகளை மொத்தமாக வளர்த்து வருவதாகவும், தினந்தோறும் கொத்து கொத்தாக எங்கிருந்தோ பூனைகளை பிடித்து வருவதாகவும், அவைகளை கூண்டுகளில் அடைத்து வைத்து பூனை பண்ணை போல் வளர்ப்பதாகவும் நெற்குன்றத்தைச் சேர்ந்த வனவிலங்கு அமைப்பிற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து வனவிலங்கு அமைப்பினர் போலீசுக்கு புகார் அளித்துவிட்டு போலீசாருடன் அங்கு சென்றனர். இவர்கள் வருவதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. இதையடுத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த இரும்பு கூண்டுகளில் அடைக்கப்பட்டிருந்த பூனைகளை அந்த அமைப்பினர் மீட்டு நெற்குன்றத்தில் உள்ள அவர்களது அலுவலகத்துக்கு கொண்டு வந்தனர். விசாரணையில் அந்த நபர்கள் சென்னை முழுவதும் பல இடங்களில் கூண்டுகளை வைத்து பூனைகளை நூற்றுக்கணக்கில் பிடித்து வந்து அவைகளை மொத்தமாக அடித்து கொன்று அதன் தோலை உரித்து துண்டு துண்டாக கரித்துண்டுகள் போல் வெட்டி அதை பாக்கெட்டுகளில் அடைத்து ஹோட்டல்களுக்கு சப்ளை செய்தது செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. இதனை சென்னையில் பல்லாவரம், குரோம்பேட்டை, பூந்தமல்லி மற்றும் கோட்டூர்புரத்தில் உள்ள சில ஹோட்டல்களுக்கு சப்ளை செய்து வந்துள்ளனர். சில ஹோட்டல்கள் ஆட்டுக்கறியை நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்குவதை விட ஆட்டுக்கறியை விட மிருதுவான பூனைக்கறியை நூறு ரூபாய்க்கு வாங்கி பிரியாணி குழம்பு வைத்து விற்பனை செய்து வருகின்றனர். இது தவிர ரோட்டோர கடைகளிலும் பலர் இந்த கறியை நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கி விற்பனை செய்துள்ளனர். இது குறித்து கூறிய வனவிலங்கு அதிகாரிகள், பூனை வனவிலங்கு பிரிவின் கீழ் வராததால் நாங்கள் எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. பூனையை நரிக்குறவர்கள் சாப்பிடுவார்கள், அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் இதுபோல் பண்ணை போல் வளர்த்து வெட்டி விற்பனை செய்வது மிகப்பெரிய குற்றம். ஹோட்டல் மற்றும் சாலையோர கடைக்காரர்கள் சிலர் இதை வாங்கி பயன்படுத்துவதும் குற்றம். இதற்கு தண்டனை உண்டு. அதனை காவல்துறையும் உணவு பாதுகாப்புத்துறையும் தான் எடுக்க வேண்டும். தற்போது அந்த கும்பல் தப்பி ஓடிவிட்டதால் விரைவில் அவர்களை பிடிக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளோம். அவர்களை பிடித்தால் அவர்கள் எந்தெந்த ஹோட்டல்களுக்கு, சாலையோர கடைகளுக்கு பூனைக்கறியை சப்ளை செய்துள்ளார்கள் என கேட்டு அவர்கள் மீது உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிவித்துள்ளனர். சாலையோர உணவகங்கள் பாதுகாப்பற்றவை என்பது தெரிந்தும் உழைப்பாளிகள், ஏழைகள், வெளியூரிலிருந்து வந்து தங்கி வேலை பார்க்கும் பேச்சுலர்கள் வேறு வழி இல்லாமல் சாப்பிடுகின்றனர். இதனால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா என மருத்துவர் ஒருவரை ஒருவரை கேட்டபோது, பூனைக்கறியும் மற்ற மாமிசம் போன்றதுதான், நாம் அதை சாப்பிட்டு பழகவில்லை, அதனால் சிலருக்கு ஒவ்வாமை வரலாம், அவ்வளவுதான்.
ஆனால் வியாபாரி ஒருவர் நுகர்வோரை மட்டன் கறி என்று கூறி பூனைக்கறியை கொடுத்து ஏமாற்றுவது தண்டனைக்குரிய குற்றம் என்று தெரிவித்தார். என்ன செய்வது? சாப்பிடும்போது அது பூனை பிரியாணியா அல்லது மட்டன் பிரியாணியா என சோதித்து பார்க்க நாம் என்ன ஆய்வுக்கூடமாக வைத்திருக்கிறோம்? நன்றி.